விநாயகா போற்றி. பனிரெண்டு லக்கணங்களுக்கும் அதிர்ஷ்ட பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் மீனம் லக்கணத்திற்கு என்ன விதமான அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும், எப்போது ஏற்படும், அதாவது எந்த கிரகங்கள் உங்களுக்கு யோகங்களை கொடுக்கும், அந்த கிரகங்களின் திசைகள் எந்த வயதுகளில் உங்களுக்கு வரும் என்பதை பனிரெண்டு ராசிகள் ரீதியாகவும் ஆய்வு செய்து நல்ல விளக்கமான அற்புதமான சூட்சும உண்மைகளை அறிவோம். இப் பொதுவாக லக்னம் ரீதியாகத்தான் முழுமையான யோக பலன்கள் கிடைக்காது என்றாலும் ராசி ரீதியாகவும் ஓரளவுக்கு யோக பலன்கள் கிடைத்திடும். அதிர்ஷ்டம் என்றால் என்ன? அதிர்ஷ்டம் என்றால் அது இஷ்டமாக தரும் பலன்கள். அந்த பலன்கள் என்றால் நம்ம ஓரளவுக்கு முயற்சி செய்தால்தான் அந்த பலன்களை அடைய முடியும். ஓரளவுக்கு முயற்சி செய்தாலே அதிர்ஷ்டங்களில் வெற்றிகள் பெற்று நம்ம அந்த முழுமையான மேன்மையை பெற்றுவிட முடியும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, உயர் புகழ், அதிகார பதவிகள் மற்றும் கூடுதலான கணவன் மனைவி உறவுகள், சுகபோக வசதி வாய்ப்புகள், வாடா வீடு, நிலப்புலங்கள், வீடு, வாகனம், சொகுசு அமைப்புகள், மேலும் உறவுகள் நாம் கணவன் மனைவி உறவுகள், புத்திர பாக்கிய அமைப்புகள், இந்த அனைத்தும் சிறப்பாக கிடைத்திடும். இந்த சிறப்பு அமைப்புகள் முழுவதும் நீங்கள் அனுபவிப்பதற்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், ஆயுள் பலம் கொடுப்பதும் அதிர்ஷ்ட அமைப்பாகும். எனவே இந்த வித அமைப்புகள் யோகங்கள் என்பது வேறு, அதிர்ஷ்டங்கள் என்பது வேறு என்பது மேலும் புரிந்து கொள்ளும். யோகங்கள் என்பது கிரகங்கள் இணைவுகளின் ரீதியாக கிடைக்கும் பலன்கள். அதிர்ஷ்டம் என்பது இயற்கையாக நமக்கு அதிர்ஷ்டங்கள், அதாவது பூர்வ புண்ணியம் பாக்கியம் ரீதியாக ஆன்மீக வழியில் கூறப்படும் வழிமுறைகள் கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்ட பலன்களாகும். அந்த வகைகளில் உங்களுக்கு அதிர்ஷ்ட ஸ்தானங்களாக வருவது ஒன்று ஐந்து ஒன்பது பொதுவாக அதிர்ஷ்ட ஸ்தானங்களாகும். ஏனென்றால் லக்னம் அடிப்படை அமைப்பாகும். எல்லா வித பலன்களையும் பெறுவதற்கு அடிப்படை அமைப்பு லக்னம், லக்னாதிபதி வலுப்பெற்றிருக்க வேண்டும். அதிலும் சுப வலுப்பெற்றிருக்கணும். பாவக்கிரகங்களின் தொடர்பு இல்லாமல் சுப வலுப்பெற்றால்தான் நல்ல வழிகளில் உடனடியாக நல்ல பலன்களை பெற முடியும், நிலைத்து நிற்கும் மங்கா புகழை அடைய முடியும். அந்த வழிகளில் உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாக வரக்கூடிய ஸ்தானங்கள் உங்களுடைய லக்னம், லக்னாதிபதியான மீனம். மீனம் பொதுவாக ஒரு பெருந்தன்மை உள்ளது, வெளிநாட்டு யோகம் பெற்ற லக்னம் ராசியாகும். அந்த வகையில் சுக்கிரனும் உச்சமாகின்ற ராசியாகியால் ஓரளவு கூடுதலான அதிர்ஷ்ட பலன்கள். ஏன்னா சுக்கிரன் அதிர்ஷ்டங்களை ஓரளவுக்கு அள்ளித்தரக்கூடியவர், லட்சுமி அவனுடைய அதிதேவதை. பொருளாதார ரீதியில் மேன்மை வேற உங்களுக்கு உதவியும் புரியும். நீங்கள் அந்த வித அமைப்புக்கும் உரியவராகிறீர்கள். தனுசு லக்னத்தை காட்டிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பல வழிகளிலும் கிடைத்திடும்.
எனவே உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு லக்னம் லக்னாதிபதி சுப வலுப்பெற்றிருக்க வேண்டும். குருவும் மீனமும் சுபக்கிரகம் தொடர்புடன் பங்கம் இல்லாமல் இருந்தால் கூடுதலான அதிர்ஷ்டங்களை பெற முடியும். அடுத்த ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் கடகம். அதுவும் நீர் ராசி சர்ராசியாக, அதுவும் வெளிநாட்டை கொடுக்கும் ராசியாக அமைந்தால் வெளிநாட்டு வகையில் உங்களுக்கு முழுமையான யோகங்களை நீங்கள் பெற முடியும். அடுத்தாக அரசியல் துறையிலும் பெரிய உயர் பதவிகளை கொடுக்கும். ஏன்னா பிரதமர், முதலமைச்சர் நிறைய அதிகமான பேர் நமது நாட்டில் கடகம் லக்கணத்தில் இருந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அந்த வகையில் உங்களுக்கு கடகம் லக்கணம் ஓரளவுக்கு அரசியல் துறையிலும் மேன்மையை கொடுக்கும். அதிலே கலைத்துறைகளிலும், ஏனென்றால் கற்பனை கவலத்துக்குரியவர் சந்திரன், அந்த கலைத்துறைகளிலும் உயர் பதவிகளை கதைகள், கட்டுரைகள் அந்த ப போன்ற துறைகளிலும் நிர்வாகத்தில் ஒரு அதிகமான திறமை யுக்திகளை கொடுத்து நீங்கள் அதிலும் மேன்மை பெற்று விடுவீர்கள். எனவே சந் சந்திரன் உங்களுக்கு வளர்பிறையில் பாவராகவும் சாரி வளர்பிறையில் சுபராகவும் தேய்பிறையில் பாவராகவும் இருந்தாலும் இரண்டு வழிகளிலும் உங்களுக்கு பல வழிகளிலும் அவர் எந்த வழிகளிலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி தந்து விடுவார். அடுத்ததாக உங்களுக்கு ஒன்பதாம் இடம் விருச்சகம், செவ்வாய் அதிபதியாகிறார். செவ்வாய் பொதுவாக ஒரு பூமிக்காரகன். பூமி வகையில் நிறைய சொத்துக்கள் இருக்கும். நிலச்சுவாந்தர்களாகவும் பண்ணையர்காரர்களாகவும் இருக்கக்கூடிய உங்கள் தந்தை வழி உறவுகள். எனவே அந்த வழியிலும் உங்கள் யோகத்தை பெற்றுவிடுவீர்கள். அதே போல் அரசியல் துறையிலும் சேனாதிபதியாக செயல்படக்கூடியவர் செவ்வாய். அரசியல் துறைகளிலும் உயர் பதவிகள் பெற்று விடுவீர்கள். அந்த வகையிலும் நீங்கள் முழு யோகங்களை பெற்று விளையாட்டு, கல் விளையாட்டு, சாகசத்துறைகள் மற்றும் மருத்துவம், இயந்திர துறைகளிலும் நீங்கள் மேன்மையான இன்ஜினியரிங் போன்ற துறைகளிலும் மேன்மையான புகழை பெற்று உயர் பதவிகளையும் பெற்றுவிட முடியும். எனவே இதுவும் அரசியல் துறைகளிலும் உங்களுக்கு ஒரு மேன்மையான பதவிகளை கொடுக்கும் ஒரு ஸ்தானமாகும். அதாவது இராணுவம், கா காவல், விளை விளையாட்டு அனைத்து சாகச துறையிலும் பாதுகாப்பு துறைகளிலும் சேனாதிபதியாக உயர்நிலை அமைப்புகளில் செயல்படக்கூடிய ஐஏஎஸ், ஐபி ஐபிஎஸ் ஆஃபீஸர்களுக்கு செவ்வாய் வலுப்பெற்றிருக்கும். ஐஏஎஸ் ஆஃபீஸில் குரு வலுப்பெற்றிருக்கும். ஐஏஎஸ் பதவிகள் அப்படி அப்படித்தான் உயர் பதவிகளை கொடுக்கும். அதே போல் குருவின் வலு இருந்துவிட்டால் அமைச்சர்களாகும் பதவிகள், நிர்வாகத் திறமை இருப்பதால் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாகி ஆலோசனை சொல்லும் அமைப்பிலும் நல்ல மதிய ம மதிய யோகம் பெற்ற மந்திரிகளாகவும் செயல்படக்கூடியவர்கள். அதேபோல் வங்கித்துறை, ஆசிரியர் துறை போன்ற அனைத்து வித போதனைத்துறைகள், ஆன்மீகத் துறைகளிலும் குரு வலு பெற்றவர்கள் மேன்மையான அமைப்பில் வருவார்கள். எனவே இந்த வித அதிர்ஷ்ட பலனும் உங்களுக்கு உறுதியாக கிடைத்திடும், நல்ல வழியில் கிடைத்திடும் அதிர்ஷ்டஸ்தானங்களாகும். அடுத்து கேந்திரஸ்தானங்கள் நீங்கள் முயற்சிகள் செய்தால் கிடைக்கும் ஸ்தானங்கள் என்று எடுத்துக்கொண்டால் நாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய, நம்மளால் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் நாலு ஏழு பத்து.
பூமி, கட்டிடம், இயந்திரம், சுகபோக வசதிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியும். அதே கணவன் மனைவி உறவுகளையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள முடியும். மேலும் தொழில் வகையிலும் தேர்ந்தெடுத்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் எந்த வகையிலும் யோகங்களை தரும். ஆனால் இந்த ஸ்தானங்கள் யோகங்களை தரும். கிரகங்களின் இணைப்புகள் ரீதியாக யோகங்களை தரும், அல்லது பஞ்சமகா புருஷ யோகங்களை தந்துவிடும். அல்லது கிரகங்கள் இணைப்பு என்றால் சந்திரமங்கல யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்களை அள்ளித்தரும். அதேபோல் மாளவிய யோகம், சசயோகம் போன்ற யோகங்களும் சந்திரன சந்திர அதியோகம், தர்ம கர்மாபதி யோகம் போன்ற பலவிதமான யோகங்களையும் உங்களுக்கு கிடைத்து கிடைக்க செய்திடும். யோக அமைப்புகள் இந்த ஸ்தான கிரகங்களின் திசைகளில் கிடைக்கும். காரகத்துவ பலன்கள் வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். ஆதிபத்திய பலன்கள் அந்தந்த திசைகளில் கிடைக்கும் என்பது பொதுமுறை ஜோதிட விதியாகும். எனவே அடுத்து இந்த நல்ல வழியில் கிடைக்கும். அடுத்தது கேந்திர வழிகளிலும் சுகபோக வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு அனைத்து சொகுசு அமைப்புகளையும் கொடுக்கும், பதவி பட்டங்களையும் கொடுக்கும் ஸ்தானங்களாகவும் வந்துவிடும். மூணாறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்களும் உங்களுக்கு எதிர்பாராத தன யோகங்களும் வெளிநாட்டு யோகங்களையும் பங்கு சந்தை சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட், யோக வணிகங்கள், லாட்ரி, சூதாட்டம், அதிர்ஷ்டம் போன்ற வழியிலும் அவர்களும் யோகங்களை தந்து அதிர்ஷ்டங்களையும் தருவார்கள். அடுத்த ரெண்டு பதினொன்றாம் அதிபதிகள் தன யோகத்தை தரும் ஸ்தானங்கள். ரெண்டு ஒன்பது பதினொன்று மகாதன யோகம். அந்த ஸ்தன யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களிலும் பொருளாதார மேன்மையை கொடுத்து எந்த வழிகளிலும் தொழிலோ அல்லது வேலைவாய்ப்புகளிலோ அல்லது வியாபாரங்களிலோ தொழில் மேன்மையை கொடுத்து பொருளாதார மேன்மையை பெற்று விடுவீர்கள். எனவே இந்த வித அதிர்ஷ்ட அமைப்புகள் எல்லா ஸ்தானங்களும் கொடுக்கும். எந்த ஆனால் யோகங்கள் எல்லா ஸ்தானங்களும் கொடுக்கும். அதிர்ஷ்ட பலன்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது தான் முழுமையான நிலைத்து நிற்கக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள் கொடுக்கும். இவைகள் மற்ற பலன்கள் நிலைத்து நிற்பது மிக அரிது. நீங்கள் சரியாக செயல்பட்டால்தான் அதை நிலைத்து நிற்க வைத்து கொண்டு உங்களால் அனுபவிக்க முடியும். இந்த கிரகங்களின் திசைகள் வந்தால்தான் உங்களால் முழுமையான யோகங்களை பெற முடியும். இந்த கிரகங்களின் திசைகளை ஆய்வு செய்வதற்கு பன்னிரெண்டு ராசிகள் ரீதியாக நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் மீன லக்னத்துக்கு பன்னிரெண்டு ராசிகளும் அமையும் அமைப்புகளும் உண்டு. அந்த விதத்தில் உங்களுக்கு ராசிகள் அமைப்பும் தேவைப்படுகிறதோ. முதலில் இன்னொரு குறிப்பையும் கூறிவிடுகிறேன். ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் ஏன் அதிர்ஷ்டஸ்தானங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள் என்றால், ஐந்தாம் இடம் பூர்வீக ஸ்தானம், பரம்பரை சொத்துக்கள் அவர்கள் இருக்கும். அதே போல் ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம், தந்தையினுடைய சொத்துக்கள் வகையிலும் உங்களுக்கு பிறக்கும்போது அதிர்ஷ்ட அமைப்புகள் பிறந்து விடுவார்கள். மேலும் கூடுதலாக ஐந்தாம் இடம் குலதெய்வாத்தி அனுக்கிரகத்தை பிறக்கக்கூடிய இடம், கூடுதல் சக்திகள் கிடைக்கும் இடம். ஒரு முயற்சிக்கு உங்களுக்கு கடவுளுடைய சக்திகள் கொடுக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அதேபோல் ஒன்பதாம் இடம் பித்திருக்களின் சக்தியை கொடுக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம் ஆகிறது. எனவே தான் அவைகள் அதிர்ஷ்டஸ்தானங்கள். அவைகளை பெறுவதற்கு லக்னம் லக்னாதிபதியோடு நீங்கள் செய்த முற்பிறையின் நன்மை தீமைகளை யோகங்கள் ரீதியாகவும் லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற்று என்பது ஆன்மீக கருத்தாகும். அந்த விதத்திலும் அந்த சக்திகள் உங்களுக்கு கூடுதலாக கிடைத்திடும் ஒரு அதிர்ஷ்டஸ்தானமாகும்.
எனவே இந்த திசைகள் எப்பொழுது வரும் என்றால் பன்னிரெண்டு ராசிகள் ரீதியாக ஆராய்ந்தால் நம்ம தெளிவாக தெரிந்து விடலாம். முதலில் மேசம், சிம்மம், தனுசு ராசிகள், அதாவது திரிகோண ராசிகள் ஒரே நட்சத்திரங்கள் அமைந்த ஒரே வகை கிரகங்கள் நட்சத்திரங்கள் இருக்கும். அப்பொழுது அந்த கிரகங்களின் திசைகள் தான் ஆரம்ப திசைகளாக வரும். உதாரணமாக மேசம், சிம்மம், தனுசு எடுத்துக்கொண்டால் கேதுவின் நட்சத்திரம் இருக்கும், சுக்கிரன் நட்சத்திரம் இருக்கும், சூரியன் நட்சத்திரம் இருக்கும். எனவே ஆரம்ப திசைகளாக கேது கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசைகளாக வரும். இதில் உங்களுக்கு யோக திசைகள் எதாவது உங்களுக்கு யோகமான திசைகள் பொதுவாக லக்னாதிபதி குரு திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை யோகமான திசை. யோகமான திசை அதிர்ஷ்டமான திசை. யோகங்கள் கேந்திராதிபதிகளின் திசைகள் அல்லது கிரக இணையவர்கள் மூலம் ஏற்படும் யோகங்கள் திசைகள். இது அதிர்ஷ்ட திசைகள். இந்த திசைகள் உரிய வயதில் ஒரு திசை வந்தாலும் நம் யோகத்தை பெற்றுவிடலாம். அந்த விதத்தில் உங்களுக்கு ஆரம்ப திசை கேது திசை இள வயதிலேயே முடிந்தும் பாலரிஷ்ட தோஷத்தை கொடுத்தாலும் தற்காலத்தில் மருத்துவ உதவியால் அந்த தோஷங்கள் அடிபட்டுவிடும். அடுத்த சுக்கிர திசை பால்ய வயதில் குட்டி சுக்கிரன் கொட்டி கொள்ளும் என்பார்கள். அதிலும் உங்களை கடுமையாக பாதிக்கக்கூடிய சுக்கிர திசை. ஏனென்றால் அட்டமாதிபதியாகவும் மூணாம் அதிபதியாகவும் வருகிறார். அதேபோல் உங்கள் ராசிநாதனுக்கு எதிர்த்தன்மை பகைக்கிரகமாகவும் வருவதால் சுக்கிர திசை நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கும். எனவே பால்ய வயதிலே வரும்போது கல்வி வளத்தை பாதிப்பதற்கு அதிகமான வாய்ப்புண்டு. கலைத்துறைகளிலும் பொழுதுபோக்குகளிலும் பல்வேறு வகைகளிலும் உங்கள் கவனத்தை சிதறடிப்பார். கல்வியில் கவனத்தை செலுத்த முடியாது. அதற்கு சரியான பயிற்சியும் முயற்சியும் இருந்தால்தான் நீங்கள் கல்வி வளத்தை பெற முடியும். இதற்கு வழிகாட்டுதலும் உங்களுடைய முயற்சியும் ஒரு ஒரு ஒத்துழைப்பும் இருந்தால்தான் கல்வி வளம் சிறப்பாக அமைந்து ஓரளவுக்கு வாழ்க்கையில் மேன்மை பெற முடியும் கல்வி ரீதியாக. அல்லது அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் வரிசையாக இருபத்தி மூணு வருடங்கள் ஆளுமை வந்து பெற்று விடுகிறது. அந்த வகையில் நீங்கள் அதிர்ஷ்டங்களை பெற்று கல்வி வளம் அமையாவிட்டாலும் தொழில், வியாபாரம், வெளிநாடு வகையில் முயற்சி செய்து எந்த வகையிலும் முன்னேற்றத்தை அந்த திசைகள் உங்களுக்கு கொடுத்துவிடும், அதிர்ஷ்ட அமைப்புகளை கொடுத்துவிடும். எனவே இந்த மூன்று ராசியில் அமையும் போது உங்களுக்கு வாழ்க்கையின் முற்பகுதியில் வாழ்க்கையின் முழுவதுமே வளமாக இருக்கவும், உங்களை சுக்கிரனும் ராகுவும் கை கொடுத்தால் வாழ்க்கை முழுவதுமே யோகாதிபதிகளாக மேன்மை நிலை உயர்நிலையில் இருப்பீர்கள், அமைந்துவிடும் அமைப்பு உண்டு. அடுத்து வரக்கூடிய ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம். இந்த ராசிகளில் சூரியன், சந்திரன், செவ்வாயினுடைய கிரகங்களின் திசைகள் அமை நட்சத்திரங்கள் அமைந்துள்ளது. எனவே ஆரம்ப திசைகளாக இந்த திசைகள் வரும். இந்த திசைகள் வரும்போது உங்களுக்கு ஆரம்பத்தில் இள வயதிலேயே ஆனால் யோக திசைகள் சந்திர திசையும் செவ்வாய் திசையும் முடிந்து விடுகிறது. பதினேழு வயதிற்குள் முடிந்துவிடும். என்று ராகு கேதுவின் திசை ஒரு நான் ஏழு வருடம் என்றாலும் ஏழு வருடத்தில் ஒரு நான்கு வருடம் பிற பிரகரமாக எடுத்துக்கொண்டாலும் சாரி சூரிய திசை உங்களுக்கு ஆரம்ப திசை இந்த ராசியில் வரும்போது சூரிய திசை, சூரிய திசையாக வரும்போது உங்களுக்கு ஒரு மூன்று பாதங்கள் இருக்கும், நாலு வருடங்கள் இருக்கும்.
நாலு வருடங்களில் சூரிய தசை முடிந்து விட்டாலே சந்திர தசை, செவ்வாய் தசை, யோக தசைகள் பதினேழு வயதிற்குள் முடிந்துவிடும். அப்பொழுது யோகங்களை கொடுக்கக்கூடிய அடுத்து ராகு தசையும் குரு தசையும் ஆகிறார். ராகு கை கொடுத்துக்க வேண்டும் உங்களுக்கு. ராகு நல்ல நிலையில் அமைந்தால்தான் உங்களால் முழுமையான யோகங்களை பெற முடியும். இல்லை என்றால் குரு தசையில் தான், அதாவது பதினேழு வயது வயதுக்கு பின்னால் ராகு ஒரு பதினெட்டு முப்பத்தைந்து வயதில் ஏற்படும். பதினேழு டு முப்பத்தைந்து வாழ்க்கையின் அனைத்து அமைப்புகளையும் நடத்தக்கூடிய காலங்களாகும். அதாவது தொழில், வியாபாரம், அதேபோல் கணவன் மனைவி திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம் போன்ற அமைப்புகள் ராகு நல்ல நிலையில் இருந்தால்தான் உங்களுக்கு. இவைகள் கெடுத்து விட்டால் உங்களால் யோகத்தை பெற முடியாமல் குரு தசையில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை அடையலாம். எனினும் கீழ்நிலைக்கு போகாமல் குரு காப்பாற்றி விடுவார். அந்த வகையில் உங்களை பொறுத்தவரை இந்த ராசியில் பிறகு ராகு கை கொடுக்க வேண்டும். முதல் ராசிகளில் சுக்கிரன் கை கொடுக்க வேண்டும். சுக்கிரன் ராகு கை கொடுத்தால் இந்த ராசியில் பிறப்பவர்கள் நல்ல மேன்மையான நிலைமைக்கு வந்துவிட முடியும். எனவே இந்த ரிஷபம், கன்னி, மகரம் ராசிகளாக வரும்போதும், அதே போல் அடுத்ததாக மிதுனம், துலாம், கும்பம் ராசிகளாக வரும்போதும் இவர்களுக்கு ராகு வளம் பெற்றிருக்க வேண்டும். சுப சுப வளம் பெற்றிருந்தால் நல்ல யோகமான வாழ்க்கை அமைந்துவிடும். அந்த விதத்தில் அடுத்து மிதுனம், துலாம், கும்பம் ராசிகளில் முதலில் செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசைகள் ஆரம்ப தசைகளாக வரும். அப்பொழுது செவ்வாய் தசை இள வயதிலேயே ஒரு ஒரு மூன்றரை வருடம் மட்டுமே இருக்கும். மூன்றரை வருட காலத்தில் அது முடிந்துவிடும். அடுத்ததாக ராகு தசை பதினெட்டு வருடம், பதினெட்டு வருட காலத்தில் உங்களுக்கு கல்வி வளம் சிறப்பாக அமைய வேண்டும். நல்ல நிலை அமைந்துவிட்டால் வெளிநாட்டு கல்வியும் கொடுப்பார், ஆராய்ச்சி கல்வியும் கொடுத்து விடுவார், எதிர்பாராத பல அதிர்ஷ்ட மேன்மைகளையும் தந்து விடுவார். ராகுவை போல் கொடுப்பவன் கிடையாது. அதனால் ராகு நல்ல நிலையில் அமைந்து விட்டாலும் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் தான். அடுத்து வரக்கூடிய பதினாறு வருட குரு தசை உங்களை மேன்மைப்படுத்திவிடும். எனவே வாழ்க்கையின் முற்பகுதியிலேயே ராகு கை கொடுத்தால் மட்டுமே உங்களால் மேன்மையான உயர்நிலைக்கு வர முடியும். இல்லாவற்றால் ஓரளவுக்கு குரு உங்களுக்கு தொழில் வகையிலும் மற்ற வகையிலும் கணவன் மனைவி உறவுகள் மற்ற வகையிலும் யோகங்களை கொடுத்து ஓரளவுக்கு காப்பாற்றி கீழ்நிலைக்கு செல்ல விடாமல் காப்பாற்றி விடுவார். ஆக இந்த மூன்று வகை ராசிகளிலும் நீங்கள் பிறக்கும்போது உங்களுக்கு ராகுவும் சுக்கிரனும் கை கொடுத்து விட்டால் உங்கள் யோகாதிபதிகள் கிரகங்களும் நல்ல நிலையில் சுபநிலையில் அமைந்துவிட்டால் வாழ்க்கை மேன்மை பெற்றுவிடலாம். அடுத்ததாக கடகம், விருச்சகம், மீனம் ராசிகளாக வரும்போது இதில் என்ன என்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது? முதலில் குருவின் நட்சத்திரம், சனி புதனின் நட்சத்திரம். ஆக குரு வந்து ஒரு நான்கு ஒரு நான்கில் ஒரு பாதம் மட்டுமே உள்ளது. நான்காம் பாதம் மட்டுமே உங்களுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் அமைந்திருப்பார். எனவே இந்த நட்சத்திரம் இளவயதிலேயே குரு தசை முடிந்துவிடும். அடுத்தது ஆரம்ப தசையே சனி தசை, புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை எதிரணி திசைகளாக வருவதால் இள வயதில் மிகவும் சிரமப்பட்டு அமைத்து நீங்கள் வாழ்க்கை இந்த ராசியில் அமையும் போது அமைத்துக் கொள்ள வேண்டும்.
முயற்சிகள், கடுமையான முயற்சிகளும் பயிற்சிகளும் தேவைப்பட்டு உழைப்பின் மூலம் மட்டுமே முன்னேறக்கூடிய முடியும் அமைப்பு. கல்வி வளத்தை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் வேலைவாய்ப்பும் மற்ற வகைகளில் சிறப்பாக ஓரளவுக்கு உயர் பதவிகளை அடைந்து விட முடியும். ஓரளவுக்கு சனியும் உங்களுக்கு வந்து பெரிய ஒரு கெடுக்காவிட்டாலும் நல்ல பதவிகளை கொடுக்கக்கூடியவராகி விடுகிறார். எனவே அந்த விதத்தில் நீங்கள் முயற்சியில் கடுமையான ஒரு தேர்ந்தெடுக்கும் போது, துறைகளை தேர்ந்தெடுக்கும் போது நல்ல ஜாதக ஆய்வு செய்தும் பொறுமையுடன் நிதானமுடனும் பல ஆய்வுகள் செய்துதான் ஒரு முடிவு எடுப்பது சிறப்பாகும். அதேபோல் தொழில் வகையில் மிகவும் சிரமமான காலகட்டமாகியால் நீங்கள் வேலைவாய்ப்பு வகைகளில் வெளிநாட்டு அமைப்புகளையும் தேர்ந்தெடுத்து கொண்டு முயற்சி செய்தால் சிறப்பாக முன்னேறிவிடலாம். எனவே இந்த ராசிகளில் கடுமையான முயற்சி செய்து உழைப்பித்து கஷ்டப்பட்டு தான் முன்னேற முடியும். பின் வாழ்க்கையில் தான் உங்களுக்கு யோக திசைகள் வருவதால் பெரிய பிரயோஜனம் இல்லை. எனவே இந்த ராசிகள் ரீதியாக உங்களுக்கு அமையும் அனைத்து அமைப்புகளையும் ஆராய்ந்து கொண்டு எவ்விதமாக செயல்பட வேண்டும் என்பதை உங்கள் கிரகங்களின் அமைப்புகள் ரீதியாகவும் உங்கள் தசாபுத்திகள் ரீதியாகவும் ஆய்வு செய்துதான் நீங்கள் வளப்படுத்தி கொள்ள முடியும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.